தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள் என்று எண்ணப்படுவார்கள். அந்த இடத்துல நீங்க ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது, வேத வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் அல்ல, தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள். வேத வசனம் என்று சொல்லி அங்கே எழுதியிருக்கும் என்று சொன்னால், உலகத்திலே அநேக வேதங்கள் இருக்கிறது, அப்படித்தானே? அநேகர் இந்து மதத்தில் 4 வேதம் முக்கியமான வேதம் சொல்லுவாங்கல்ல, ரிக், யசு, சமணம், அதர்வனமா ஏதோ ஒன்று. 4 வேதம் இந்துக்களில் சொல்லுவாங்க. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வேதத்தை வந்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் எல்லா வேதமும் வேதம் தான். ஆனால் நம்முடைய வேதம் மட்டும் பரிசுத்த வேதாகமம். ஹல்லேலூயா. எல்லா மதத்தினுடைய வேதங்களும் வேதங்கள், ஆனால் நம்முடைய வேதம் பரிசுத்த வேதாகமம். ஆமென். அப்போ வசனம் என்ன சொல்லுது? வேத வசனங்களை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள் அல்ல, தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள். ஹல்லேலூயா. நாம் யாரு? எத்தனை பேர் தேவ வசனத்தை பெற்றிருக்கிறோம் சொல்லுங்க? நம்ம எல்லாருமே தேவ வசனத்தை பெற்றவங்க தானே. தேவன் நமக்கு வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார்ல, அவருடைய வார்த்தை நமக்குள்ள இருக்குது இல்ல? அப்ப நம்ம யாரு? தேவர்கள். எப்படி நம்ம தேவர்கள்னு சிஸ்டர் சொல்லலாம் அப்படின்னு கேட்டிருப்பாங்க போல. உடனே எனக்கு ஃபோன் வருது. அவர் சொன்னார், அம்மாடி நீ ஏமா இப்படி வந்து நாம் தேவர்கள் அப்படின்னு சொல்லி நீ ஏமா போட்டேன்னு சொல்லி. நான் சொன்னேன், தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள் அப்படின்னு இயேசு சொன்னார். வேற யாராவது சொல்லியிருந்தா கூட கொஞ்சம் சந்தேகம் வந்திருக்கும் இல்லையா? இயேசு சொன்னபடினாலே, அது இயேசு சொன்னபடினாலே நாம் தேவர்கள் தானே. நான் இல்லைம்மா, அது வந்துமா இங்கே வந்து இப்படி என்னை வந்து ஒருத்தங்க கேட்டாங்க, அதனால நீ என்ன பண்ற, இந்த மாதிரி மெசேஜ் எல்லாம் போடாதம்மா அப்படின்னு. இந்த மாதிரி மெசேஜ் எல்லாம் போடாத, ஏன் போடக்கூடாது அப்படின்னு கேட்டேன். சர்ச்சைக்குரிய இந்த தேவர்கள்னு பேசுறதும் இந்த சாவாமையை குறித்து பேசுறதும் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்கிறது, அது ஒரு வாக்குவாதத்துக்குரிய விஷயமா இருக்கிறது, அதனால சொன்னமான்னு சொன்ன. நான் சொன்னேன், யாரோ ஒருத்தருக்காக, கண்ணுக்கு தெரியாத முகம் பார்க்காத ஒருத்தருக்காக தேவன் எனக்கு கொடுத்த ஊழியத்தை நான் செய்யாமல் இருக்க முடியாது. ஹல்லேலூயா. எனக்கு என்ன பரிசுத்த ஆவியானவர் சொல்லி கொடுத்து ஜனங்களுக்கு இதை போதி என்று சொல்கிறாரோ அதை தான் நான் செய்வேன். ஆமென். என்னை ரட்சித்து என்னை அபிஷேகம் பண்ணி என்னை ராஜாத்தியா வச்சிருக்கும் போது நான் மனுஷனுக்கு கீழ்ப்படிவதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படிவது உத்தமம். அது யாரா இருந்தாலும் சரி. இயேசு சொன்னாரு, தேவர்கள்னு சொன்னாரு. அங்க தேவர்கள் தான் எழுதப்பட்டிருக்குது. அது எப்படி பிரச்சனை ஆகும் நான் கேட்கிறேன். அது எப்படி பிரச்சனை ஆகும்? தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள் என்று சொன்னால் நாம் தேவர்கள் தான்.
ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் சாத்தான் திருடிட்டான். மலைகளின் தேவனா நம்முடைய, அது தேவன் போல இஸ்ரவேலின் தேவர்கள் மலைகளின் தேவர்கள் அப்படின்னு நான் யோசிச்சேன். இஸ்ரவேலின் தேவன், ஏன்னா அந்த எகிப்து தேசத்திலிருந்து ஜனங்கள் வெளியே வரும்போதே அந்த அந்த தேவனை பத்தி எல்லா வழியில அவங்க 40 வருஷம் அந்த பயணத்துல வரும்போது அந்த தேவனை பத்தி எல்லாருமே அறிஞ்சிருந்தாங்க, நம்முடைய கர்த்தரை பத்தி. ஹல்லேலூயா. இவருடைய தேவன் வந்து பயங்கரமான தேவன் எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தது. அவங்க எகிப்துல பயங்கரமான அற்புதங்களெல்லாம் கேள்விப்பட்டு எல்லாருடைய இருதயமும் சோர்ந்து போய் தான் இருந்துச்சு. அப்போ நம்முடைய தேவனை பத்தி உலகம் முழுசும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. அப்போ இவன் சொல்றான், என்ன சொல்றான் தெரியுமா? இஸ்ரவேலின் தேவர்கள் அப்படிங்கிறான். அவர்கள் மலைகளின் தேவர்களா இருக்கிறபடினாலே நம்ம பள்ளத்தாக்குல போயிட்டு யுத்தம் பண்ணுவோம் அப்படிங்கிறான். உடனே இங்க இருக்கிற தீர்க்கதரிசி கண்டுபிடிச்சோடனே இஸ்ரவேலின் தேவர்கள் பள்ளத்தாக்கின் தேவர்கள்னு சொல்லிட்டு வேற பக்கம் ரூட்டு மாத்துறாங்க. இப்போ நான் யோசிச்சேன், சாமி இதுக்கு என்னதான் அர்த்தம்? அவன் தேவன்னு சொல்லாம அவன் ஏன் தேவர்கள்னு அந்த இடத்துல சொல்றான்? பரிசுத்த ஆவியானவர் இதை ஏன் எழுதி வைத்தார்னு பார்த்தா தீர்க்கதரிசிகள் எல்லாம் மலையில தான் உட்காந்துருப்பாங்களாம். ஹல்லேலூயா. படிச்சிருக்கீங்களா? எல்லா தீர்க்கதரிசிகளும் அவங்க எங்க தான் உட்காந்துருப்பாங்க? மலையில தான் உட்காந்துருப்பாங்க. அங்கதான் உட்காந்து கர்த்தரோடு கூட சஞ்சரிப்பாங்க. அதான் வந்து எலியா தீர்க்கதரிசி பறந்து போனோடனே அந்த 50 தீர்க்கதரிசி புத்திரரை வந்து கேட்குறாங்க, கர்த்தருடைய ஆவியானவர் இவரை தூக்கி கொண்டு போய் எங்கேயாவது ஒரு மலையில கொண்டு போய் உட்கார வச்சிருப்பாரு. எங்க கொண்டு போய் வச்சிருப்பாராம்? மலையில கொண்டு போய் வச்சிருப்பாரு. நாங்கள் ஒரு ஒரு மலையா ஏறி ஏறி போய் தேடி கண்டுபிடிச்சிட்டு வரோம். ஹல்லேலூயா. புரிஞ்சவங்க மட்டும் ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அப்போ தேவர்கள் தீர்க்கதரிசிகளா இருக்கட்டும், கர்த்தரோடு கூட நெருங்கி ஜீவிக்கிறவர்கள், தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்கள் எல்லாரும் தேவர்கள் தான். ஆமென். அதை பிசாசு கொண்டு போயிட்டாங்கிறதுக்காண்டி விட்டு கொடுக்க முடியாது. ஏற்கனவே உலகத்தை கர்த்தர் யார் கையில கொடுத்தாரு? யார் கையிலங்க கொடுத்தாரு? ஆதாம் கையில கொடுத்தாரு, நம்ம கையில கொடுத்தாரு. அதையும் தூக்கி பட்டா போட்டு யார் சொத்து யார் வாங்குறது? அவன் ஒத்த பழத்தை கொடுத்துட்டு ஒத்த பழத்தை காமிச்சிட்டு முழு சொத்தையும் தூக்கிட்டு போயிட்டான் சாத்தான். தெரியுமா உங்களுக்கு? ஹல்லேலூயா சொல்லுங்க. என்னங்க கொடுத்தான் சாத்தான் ஆதாமுக்கு? ஏவாளுக்கு என்னங்க கொடுத்தான் சாத்தான்? இருப்பா, இந்த ஏதேன் தோட்டம் மட்டும் நீ இருக்கிற உள்ள இருக்கிற வெளியில நிறைய மலைகள் எல்லாம் குன்றுகள்லாம் இருக்கு, இந்த இடத்த மட்டும் விட்டுரு, அந்த இடத்தெல்லாம் போய் எடுத்துக்க நான் சொன்னா ஒத்த பழத்தை கொடுத்து ஏமாத்திட்டாங்க. இப்படி அங்க ஒரு பழத்துக்காக உலகத்தை பட்டா போட்டு கொடுப்போம் அவன் கையில. அதை இயேசு வந்து மீட்டு நம்ம கையில கொடுத்து நீ ஆளுகை செய்யின்னு சொன்னா திருப்பி இதை பேசாத அதை பேசாத, அது சர்ச்சைக்குரியது இது சர்ச்சைக்குரியதுன்னா விட்டு கொடுக்க முடியாது. நாம் தேவர்கள் தான். ஆமென். நான் தேவனுடைய வசனத்தை நான் பெற்றிருக்கிறேன், விட முடியாது.